நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் இரு தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு இதை செய்யுங்க. சொந்த வீடு அமையும், கடன் பிரச்சனை தீரும். அதே போல் செவ்வாய்க்கிழமை இந்த குழம்பை மறக்காம வைங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக கடன் தொடர்பான எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் தான். அதே மாதிரி நமக்கு ஒரு நிலம் தொடர்பான, அதாவது வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், வாங்க முடியல, கட்டுற வீடை கட்டி முடிக்க முடியல, இல்லை கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் தான். அதே போல் நமக்கு வீடு வ நிலம் எல்லாம் அமையணும்னா அதற்கு காரணமாக இருக்கக்கூடியவரும் இந்த செவ்வாய் பகவான் தான். அவர் நினச்சாதான் நமக்கு கொடுக்கவும் முடியும், கெடுக்கவும் முடியும். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுக்குரிய தெய்வமாகவே இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகபெருமான். பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுக்குரிய அதிபதி தெய்வம் முருகப்பெருமான். அதனால நம்ம கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானை வழிபடணும். சரி, செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய கிருத்திகையோ இல்லை சஷ்டியோ இருந்தது அப்படின்னா அது முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு மிகச்சிறந்த நாளாக இருக்கும். அப்படிப்பட்ட தினம் வருதுன்னா அந்த தினத்தை தவற விட்டுடாதீங்க. நான் கூட ஏற்கனவே என்னுடைய பதிவில் வந்து சஷ்டி செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வரக்கூடிய நாளில் என்ன பரிகாரம் செய்யலான்னு போட்டிருக்கேன். அது மாதிரி இந்த பரிகாரமும் உங்களுக்கு எதேச்சையாக நீங்கள் கேலண்டரில் பார்க்குறப்ப செவ்வாய்க்கிழமை கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை சஷ்டி, இல்லை ரெண்டும் சேர்ந்து வருது, அதாவது சஷ்டி கிருத்திகை செவ்வாய்க்கிழமை அந்த ரெண்டுமே செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருது, இது மாதிரி தினத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப பலன் கிடைக்கும். இது மாதிரி சேர்ந்து வருவதெல்லாம் எப்பயாவது தான் வரும். ஆனால் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சஷ்டி கிருத்திகை வரலைனாலும் சரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒன்பது செவ்வாய்க்கிழமை செய்யணும். இதற்கு ரொம்ப உங்களுக்கு பொருளெல்லாம் செலவு இல்லை. செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையாக இருக்கிறதுனால தான் செவ்வாய்க்கிழமையை நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோம். முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை யார் ஒருவர் விரதம் மாதிரி இருந்து வழிபட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும், சொந்த வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் அமையும், கடன் பிரச்சனை தீரும், திருமண தடை விலகும், முருகனோட அருள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில நீங்க ஏற்கனவே பல பரிகாரங்கள் செய்து வர்றீங்க அப்படின்னா அதோட சேர்த்து இதையும் செய்யலாம். இப்போ இந்த மாதிரி தாந்திரிக பரிகாரங்கள்லாம் செய்யறப்ப உடனே கடன் பிரச்சனை தீந்துருமா அப்படின்னா கிடையாது. நம்ம இதை செய்ய செய்யற நம்ம வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். என்னுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து கொண்டு வருது, எனக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சு. அதாவது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அதாவது பாசிட்டிவாக நினைங்க, எனக்கு நல்ல வருமானம் வரும் அப்படின்னு எதையுமே ஒரு நம்பிக்கையோட எந்த பரிகாரத்தையும் செஞ்சு பாருங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதற்கு தேவைப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரை கிலோ துவரம்பருப்பு. அரை கிலோ வாங்க முடியாது வார வாரம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கா கிலோ துவரம்பருப்பு. கா கிலோவும் என்னால் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு இருந்தாலும் போதும். இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்குரிய தானியமாக கருதப்படுது. கடன் பிரச்சனை தீரணும்னா செவ்வாய் பகவானோட அருள் வேண்டும். செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் இந்த துவரம்பருப்பு. அதனால தான் இதை வச்சு பரிகாரம் செய்ய போகிறோம். இதை செய்வதற்கு முன்னர் நான் ஒரு குழம்பு வைக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன குழம்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது எப்படி செவ்வாய் பகவானுக்குரிய தானியமோ அதே போல சுக்கிரனுக்குரிய தானியம் அப்படின்னு சொல்லப்படுவது மொச்சை. அதோட வகையை சேர்ந்தது இந்த அவரை. இந்த அவரைக்காயை வந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் சாம்பார் வைக்கும்போது அந்த அவரைக்காயை சேர்த்து நீங்கள் சாம்பார் வைங்க. அதை வந்து என்ன நீங்கள் செஞ்சுருந்தாலும் சரி, கொஞ்சோண்டு மதியம் சமைச்சு விரதமாக இருக்கீங்க அப்படின்னா அந்த சாதத்தில் கொஞ்சோண்டு அந்த சாம்பாரை ஊற்றி அதை வந்து கொஞ்சம் நெய் விட்டு நீங்கள் முருகப்பெருமானோட காலடியில் வச்சுட்டு என்னுடைய நிலப்பிரச்சனை தீர வேண்டும், எனக்கு வீடு வாங்கும் யோகம் அமைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிங்க. ஏன்னா இந்த செவ்வாயும் இந்த சுக்கிரனும் இணையும் போது வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் அமையும். ஏன்னா சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் தான் ஆடம்பர பொருட்களுக்கு சொந்த வீடு, வாகன யோகம் இதெல்லாம் அதிர்ஷ்டம் அமையணும் அப்படின்னா ஒருத்தருக்கு சுகபோக வாழ்க்கை அமையணும்னா அதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். இந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம துவரம்பருப்பை போட்டு நம்ம சாம்பார் வைக்கிறோம். அதில் இந்த அவரைக்காய் மொச்சை அப்படிங்கிறத போடுறப்ப சுக்கிர பகவானோட சேர்க்கை ஏற்படுது. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை மாதவிடாய் காலங்களில் செய்யக்கூடாது. அதே போல் எந்த விதமான தீட்டு காலங்கள்லையும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யக்கூடாது. குளிச்சுட்டு காலையில் எழுந்து நீங்கள் தலை குளிங்க, தலை குளிக்காமல் இருங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் குளிச்சுட்டு காலையில் எழுந்து ஒரு மண் அகல் விளக்காவது ஏற்றி வச்சுட்டு, இல்லை நெய் விளக்கு முடிஞ்சது அப்படின்னா ஏற்றி வச்சுட்டு, வெத்தலை விளக்கெல்லாம் போடுவீங்க அப்படின்னா அந்த வெத்தலை விளக்கு, அதாவது அந்த வெத்தலை ஆறு வெத்தலை எடுத்து அந்த காம்பு பகுதி இருக்கு இல்லையா மேலே, அதை காம்பை கிள்ளி எடுத்துருவோம். அதற்கப்புறம் அந்த ஆறு வெத்தலையும் ஒரு மயில் இறகு மாதிரி வைக்கலாம், இல்லை வட்ட வடிவத்தில் வைக்கலாம். அது மாதிரி ஆறு வெத்தலையை வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு நடுவில் ஒரு நெய் அகல் விளக்கு போடலாம். இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு மண் அகல் விளக்கில் போட்டு பக்கத்தில் ஒரு பூவை வச்சு ஒரு நெய்வேத்தியமாக உங்களால் முடிஞ்சது அப்படின்னா வைங்க. இந்த வெத்தலை விளக்கெல்லாம் கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு அகல் விளக்காவது நீங்கள் ஏற்றி வச்சிருக்கணும். ஏற்றி வச்சுட்டு தான் இந்த பரிகாரத்தையே நீங்கள் செய்யணும். இப்போ இந்த துவரம் பருப்பை நீங்கள் என்ன பண்ணணும், உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு ஒரு கைப்பிடி தான் எடுத்துருக்கீங்கன்னா உங்கள் கையில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இதை எப்போ செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் காலையில் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், உங்கள் மைண்டு நல்லா ரிலாக்ஸாக இருக்கும், நம்ம எப்படியும் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சால்வ் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை நல்லதாக மாறிடும். இப்போ அதை விட்டுட்டீங்க அப்படின்னா மட்டும் செவ்வாய் ஓரை முருகனுக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமையில் வர்றது, அதனால் அந்த ஓரை டைமை பயன்படுத்திக்கலாம். இந்த ஓரை டைமை தவிர மிக உகந்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுவது பிரம்ம முகூர்த்த நேரம். இதை உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் போய் வெளியில் நின்று வானத்தை பார்த்து பிரபஞ்சத்துக்கிட்டையும் முருகனை வந்து அப்படியே இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க, உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்குங்க, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டுங்க, என்னுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும், எனக்கு வீடு வா மனை வாங்கக்கூடிய யோகம் அமைய வேண்டும், எனக்கு பணம் வர வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு என்ன ஆசையோ என்ன பிரச்சனையோ அதை சொல்லி வேண்டிக்குங்க. பிறகு அந்த கையில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பை கொண்டாந்து ஒரு சிகப்பு துணியில் அதை போட்டு நல்லா கட்டிடுங்க. அது எந்த விதமான நூலாகவும் இருக்கலாம், என்ன கலரில் வேணாலும் இருக்கலாம். அதாவது வெள்ளை கலரில் இருக்கலாம், கருப்பு கலரில் இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். துணி மட்டும் சிவப்பு கலர் துணி, ஏன்னா சிகப்பு அப்படிங்கிறது அங்காரகனுக்குரிய துணி. அதனால் இந்த துணியில் போட்டு கட்டிட்டு அதை வந்து முருகன் பாதத்தில் வச்சிருங்க. அடுத்த வாரம் நீங்கள் அந்த துவரம்பருப்பு மூட்டையை எடுத்துட்டு இதே போல் மறுபடியும் ஒரு துவரம்பருப்பு மூட்டையை முருகனோட காலடியில் வைங்க. இந்த துவரம்பருப்பை நீங்கள் என்ன பண்ணணும், அதை லேசாக வெயிலில் காய வச்சு அப்படியே எடுத்து வச்சுக்குங்க தனியாக. அடுத்து இப்போ வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த துவரம்பருப்பை அடுத்த வாரம் மறுபடியும் மாற்றணும். இது போல் ஒன்பது செவ்வாய்க்கிழமை நீங்கள் தொடர்ந்து இதே போல் மாற்றிக்கொண்டு வாங்க. இந்த எடுக்கிற துவரம்பருப்பெல்லாம் லேசாக காய வச்சு வச்சுக்கோங்க. மொத்தமாக எல்லா துவரம்பருப்பும் ஒன்பது வாரம் சேர்ந்த பிறகு நிறைய அரை அரை கிலோலாம் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கோவிலில், முருகன் கோவிலில் கூட நீங்கள் போய் அதை வந்து அன்னதானத்துக்கோ ஏதோ ஒரு இதுக்கு கொடுக்கலாம், இல்லை ஏழை எளியவருக்கு கொடுக்கலாம், அநாத ஆசிரமத்துக்கு கொடுக்கலாம், இது மாதிரி செய்யலாம்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.